வணக்கம். என் பேர் சரஸ்வதி, ஜேஜே நகர், ஈரோடு மாவட்டம். எல்லாத்துக்கும் வணக்கம். அப்பா அம்மாவை நம்பாதீங்க. என்னை ஏமாத்தின மாதிரி உங்களையே ஏமாத்திடுவாங்க. நான் ஒரு அனாதை. என்னை நம்புங்க. என்னோட கதையே பெரிய கதை. என்னோட கதையை சொன்னோன்னா உலகமே க கண்ணு நோய் பார்க்கும். நீங்கள் யாரையுமே நம்பாதீங்க, உங்களை நம்புங்க. நான் ஒரு நோயாளி. என்னை ஏமாற்றிட்டாங்க. அப்பா, அம்மா, தம்பி, அக்கா, தங்கச்சிங்க எல்லாமே ஏமாற்றிட்டாங்க. என் நான் ஏமாந்த மாதிரி நீங்களும் ஏமாறாதீங்க. உயா உஷாராக இருங்க. உஷாராக இருந்து நீங்கள் உங்கள் லைஃப்பை நீங்கள் தேடுங்க. ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு உதவியாக நான் தேடி வாழ்ந்துட்டுருக்கிறேன். நான் தோல் நோயால் பாதிக்கப்பட்டு இன்றைக்கி ஒவ்வொரு வேலைக்கு, கடை வேலைக்கு, கார வேலைக்கு, நூறு நாள் வேலைக்கு, எல்லா வேலைக்கும் நான் போயிட்டு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். அப்பா அம்மாவை நம்பாதீங்க, ஏமாத்துறீங்க. நல்லவங்கன்னு சொல்லாதீங்க அப்பா அம்மாவைங்க. எல்லா அப்பா அம்மாவும் நல்லவங்க தான். ஆனால் என்னோட அப்பா அம்மா நல்லவங்க கிடையாது. நீங்கள் உலகம் அறிஞ்சு இதை பாருங்க. இதை பார்த்து உங்கள் லைஃப்பை நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.